குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல அமரப்போவதனால என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, செவ்வாய்ங்கிறது நமது உடலில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன். அப்ப ஒருவர் ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் பாருங்க, நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, நீண்ட ஆயுள் பலமும் இருக்கும். அதே போல பாருங்க, நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் சிறந்து விளங்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல கனரக இயந்திரத்துக்கு காரகன் செவ்வாய், பூமி காரகன் செவ்வாய், அதே போல கரண்ட்டுக்கு காரகன் பாருங்க செவ்வாய். அதே போல ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியா இருக்கிறாருன்னா ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்றாலே பாருங்க, நல்ல தைரிய வீரியம் இருக்கும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பராக்கிரமுங்கிறது ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒருவர் ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்றிருப்பது அவசியம். அதாவது நிறைய நிலபலன்கள் ஒருவருக்கு இருக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் ஜாதகத்துல பாவக்கிரகத்தோடு சம்மந்தப்படாம நல்ல ஒரு சிறப்பான இடத்துல வீற்றிருந்தால் பாருங்க, அதிக சொத்துக்கள், அதிக நில வசதிகள் உடையவர்களாக இருப்பார்கள். ஓகே, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய், தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும், புது உத்தியோகத்தை கொடுக்கும், வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. உங்க இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் பாருங்க உங்களுக்கு தவறா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். பூர்வீக சொத்து மூலம் பாருங்க உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும், வழக்குகள் வரும். அதே போல திடீர் ஏதாவது எதிர்பாராத நஷ்டம் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். அதே போல தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வரும், சரியான தூக்கம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது கொடுக்கும். அதே போல வெளியூர் வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு பாருங்க தடைகள் இருக்கும், சொத்து வகையில பிரச்சனைகள் இருக்கும்.
அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க, உங்களுக்கு சிரமங்கள், கஷ்டங்கள், எங்கே போனாலும் தடை, தாமதம், புது கடன் வர்றது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்குங்க ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்வது புதிய உத்தியோகத்தை கொடுக்கும். எப்படின்னா குரு பகவான் இப்ப ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் நினைத்தது நிறைவேறும். அதாவது உங்களுடைய நீண்டகால ஆசைகள்லாம் நிறைவேறி இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த செவ்வாயும் பாருங்க உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்வது சிறப்புங்க. அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து பாருங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக கோச்சாரம் சரியா இல்லை. இப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகுதான் பாருங்க பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். பத்தாம் இடத்துல அமர்வது உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பூமி சம்பந்தமா யாரெல்லாம் தொழில் பண்றீங்களோ தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பண வரவுகளை கொடுக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். புதுசாக ஏதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். முக்கியமாக ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. அதே போல் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கு. சொந்த தொழிலில் பிரகாசம் உண்டு. ஒரு சிலர் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த காலம் சிறப்பான காலம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு புதிய தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல பாருங்க நிலம், பூமி, கட்டடம் இது சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். ஜூலை இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக நல்ல தெளிவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். இந்த ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல அமர்வது பாருங்க திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குருவும் இப்ப சப்போர்ட்டா இருக்கிறார். சனி பகவானும் பாருங்க உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். சனி வீட்டுல ராகு இருக்கிறார். ஒரு சிலருக்கு நல்ல பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா ராகுங்கிறது பாருங்க பெரிய நிறுவனம். ராகுக்கு வீடு கொடுத்த சனி குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாருங்க அது உங்களுக்கு ஆதாயமா இருக்கும். மிகப்பெரிய ஒரு இலக்குகளை எட்டக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. மிகப்பெரிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்ப உயர்ந்த பதவிகள் தேடி வரும். அதே போல மிகப்பெரிய ஒரு பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் ராசியை பார்க்குற வரையும்.
பாருங்க, உயர்ந்த பதவிகள் தேடி வர இருக்கிறது. ஒரு நகரத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ அல்லது ஒரு நிறுவனத்திற்கோ தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்ப ஒரு பொறுப்பான பதவி, கூடுதல் பதவிகள் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில் நல்ல பண வசதிகள், நல்ல கௌரவமான பதவிகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கோச்சாரத்துல குரு, சனி, ராகு, செவ்வாய் இவங்க எல்லாமே வலுவா இருக்கிறாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் குரு ராசியை பார்க்கறதுனால நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல புதிய பதவிகள், கௌரவ பதவிகள் இதெல்லாம் தேடி வருங்க. இன்னும் சொல்ல போனால் சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நிலையான பதவி யோகம்ங்கிறது இருக்கும். டெம்பரவரியா வேலை பார்க்குறவங்கலாம் பெர்மனண்டான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கையில ஒரு நிரந்தரம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் தாங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாயும் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல அமர்வது உங்களுக்கு சிறப்புங்க. பத்தாம் இடம் வலுக்கிறது. அப்ப பத்தாம் இடம் வலுத்தாலே பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, வியாபாரத்துல அதிர்ஷ்டம் உண்டு, நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். வாழ்க்கையில வந்து இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். திடீர் அதிர்ஷ்டம்னா தேடி வருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்வது, குரு பகவான் ராசியை பார்க்கறது, சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறது, இது எல்லாமே சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல வந்து தனது நான்காம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கும். சனி வந்து பத்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே போல குரு பகவான் நேரடியாக ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்க்கறது வந்து தவறு அப்படின்னு சொன்னாலும் குரு பகவான் பார்ப்பதனால, உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பதனால உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் சனி பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது உங்களுக்கு ஒரு அலைச்சல் இருக்கும், வாழ்க்கையில ஒரு சில தடைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுடைய பார்வை எவ்வளோ அலைச்சல் இருந்தாலும் அதனால் ஆதாயம் கிடைக்கும். அதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு யோகத்தை குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதனால இந்த sevvaypeyarchi பாருங்க உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில ஒரு வசந்த காலம், வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னா இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்வது தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை திருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.